தேவதை, my தேவதை.
ஹலோ ஹலோ சந்திர சார்.
யார் யா நீ?
யாரா? நான் தான்.
நீ என்ன பிரைம் மினிஸ்டரா?
நான் யாரும் தெரிய பத்திக்கிறேன் சார் வந்திருக்கேன். அன்னைக்கு கோர்ட்ல பின்னு பின்னு பின்னி பிசைஞ்சு எடுத்துட்டீங்களாமே சட்டத்தை.
எத உனக்கு யாரு இதெல்லாம் சொன்னது?
நம்ம மேடம் தான். அந்த என்ன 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 மேடம் யாரா?
மேடம் யாரு?
சிட்டிலே one of the best lawyer sir. பேரு ஜோதி. நான் அவங்கள பாதி, ஐ மீன் அவங்களோட பிஏ நீதி தேவன் எம்ஏ.
அவங்கள பார்த்தா லாயர் மாதிரி இருக்கு, உன்னை பார்த்தா பிஏ மாதிரி தெரியல, எம்ஏ மாதிரி தெரியலையே.
சார் கலரை பார்த்து கணக்க தப்பா போட்டீங்க. ரிலீஸ் ஆகி வந்தவன வெளியில விசாரிச்சு பாருங்க, என் திறமை என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
அதெல்லாம் எனக்கு எதுக்கு, வந்த விஷயத்த சொல்லுப்பா.
அது ஒண்ணு இல்ல சந்துரு.
ஒண்ணு இல்லைன்னு ஏன்டா உயிரை வாங்குறீங்க?
சந்துரு,
உங்களுக்கு என்ன சொல்லுங்க?
உங்களால எங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்.
என்ன ஏதாவது அடிக்கடி கேஸ் நான் தான் பண்ணேன்னு சொல்லி ஒத்துக்கணுமா? நான் ரிலீஸ் ஆகிறதுக்கு 2-3 மாசம் ஆகும். அது வரைக்கும் வேணா வாய்தா வாங்கி நான் வெளில
இல்ல இல்ல, நீங்க உள்ள இருந்துகிட்டே இந்த காரியத்தை பண்ணணும்.
உள்ள இருந்தேவா?
இந்த ஜெயில ஒரு IAS அதிகாரி இருக்காரு, உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமே.
அவரை மிருகத்தனமா அடிச்சு சித்திரவதை பண்ணிருக்கார் ஜெயிலர்.
ஆமாங்க, நான் கூட பார்த்தேன்.
பார்த்ததை நீங்க கோர்ட்ல சொன்னா போதும்.
சொல்லாமே.
சொல்லு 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 சொல்லு.
சும்மாவா?
பின்ன பணமா? பணம் கேட்கலாமா? சரிம்மா சரிம்மா, 5000 ரூபாய் தர்றப்பா. என்ன பிச்சைக்காரனை பாக்குற மாதிரி பாக்குற? சரி 10,000 தர்றப்பா.
என் டயத்தை ரொம்ப வேஸ்ட் பண்ற வரேன்.
என்னப்பா நீ? ஆமா நான் பார்த்தேன்னு 3 வார்த்தை சொல்றதுக்கு உனக்கு ஹைகோர்ட்டே எழுதி சொல்றியா?
மூணே வார்த்தை தானே, அதை நீங்களே சொல்லிடுறது.
நான் சொல்றேன் அதான் அதுக்கு ஓண்ட வர்றேன்.
தெரியுதுல்ல, தெரியுதுல்லடி.
டியா
அம்மா, நான் இந்த ஜெயிலுக்குள்ள அடிக்கடி வந்து போறவன். ஜெயிலரே எதிர்த்து சாட்சி சொல்ல சொன்னா நாளை பின்ன உள்ள வரவேண்டாம், பின்னி போடுவாங்க. என் பொழப்பு என்ன ஆகுறது?
சரி இப்ப என்னன்ற?
உனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். ஒரு 25 போட்டு முடியுமா?
25,000மா?
யா.
ஏம்மா நம்ம நேரம் ஜெயிலே பார்த்து பேசி முடிச்சுக்கலாம், கிளம்புங்க.
என்ன வளர்றப்பா?
இல்ல கேசா செக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
கேஷே கொடுங்கப்பா.
ஓகே தரேன்.
வார்த்தையை விட்டீங்களம்மா, வார்த்தையை விட்டீங்களே அம்மா.
மிஸ்டர் சந்துரு, IAS அதிகாரி ஆரோக்கியசாமிய உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் your honour.
எப்படி தெரியும்?
நான் இருக்கிற ஜெயில தான் அவரும் இருக்காரு.
அவர் ஜெயில இப்ப எப்படி இருக்காரு?
அவரு வரும்போது நல்லா தாங்க இருந்தாரு. ஆனா ஜெயிலர் அடிச்ச அடியில இப்ப எந்திரிச்சு நடந்து வர முடியாத நிலைமையில இருக்காரு. பாவங்க அவரு. அடிக்காதீங்க அடிக்காதீங்க ஜெயிலர் கிட்ட கெஞ்சினாரு. அப்படியாடா அடிக்கலன்னு சொல்லிட்டு இவர் மிதிக்க ஆரம்பிச்சாரு.
Your honour, இவர் இதுவரைக்கும் 25 தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்த ஃப்ராடு, போரிக்கு, பித்தலாட்டக்காரர். இவர்கிட்ட இருந்து உண்மையை எதிர்பார்க்கிறது ஐயர் ஹோட்டல் ஆட்டுக்கால் பாய எதிர்பார்க்கிற மாதிரி.
வக்கீல் சார், சாட்சி சொல்றவங்க நல்லவனா கெட்டவனா, ஆனா பொண்ணா, இந்துவா முஸ்லீமா, போலீஸா போகிறியெல்லாம் பார்க்க கூடாது. சொல்ற சாட்சி உண்மையா பொய்யான்றதை மட்டும் தான் பார்க்கணும். பாக்குறீங்களா? இல்ல இந்த போட்டோவை பாக்குறீங்களான்னு கேட்டேன். இந்தாங்க பாருங்க. Your honour, இந்த போட்டோவை நீங்க வாங்கி பாத்தீங்கன்னா உங்களுக்கே எல்லா உண்மையும் புரியும்.
Yes your honour, ஜெயிலுக்கு இவரை பார்க்க போனப்போ யாருக்கும் தெரியாம நான் தான் கேமரா கொடுத்தேன், நான் தான் போட்டோ எடுக்க சொன்னேன். அதை பார்த்துட்டு யார் பொறுக்கி யார் பொய் சொல்றாங்கன்னு நீங்களே டிசைட் பண்ணுங்க your honour.
இந்த போட்டோவை பொய்ன்னு சொல்றீங்களா பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்? ஒரு கைதியை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதுதான் ஜெயிலருடைய கடமை. அவரை கொடூரமான முறையில் ஜெயிலர் அடித்திருக்கிறார் என்பது இந்த போட்டோக்களின் மூலம் தெளிவாக தெரிகிறது. அந்த IAS அதிகாரியை உடனடியாக சிகிச்சைக்கு அனுப்புமாறு நான் உத்தரவிடுகிறேன். மேலும் ஜெயிலரை சஸ்பெண்ட் செய்யும்படி அரசாங்கத்திற்கு சிபாரிசு செய்வதோடு உண்மையை கண்டுபிடிக்க முயற்சி செய்த ஜோதியையும் துணிவாக சாட்சி சொன்ன சந்துருவையும் இந்த கோர்ட் பெரிதும் பாராட்டுகிறது.
வாமா, உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
தாத்தா, இவர் எதுக்கு இங்க வந்திருக்காரு? இவர் நிழல் கூட என் மேல படக்கூடாதுன்னு தானே இவர் வீட்டை விட்டு நான் வெளியே வந்தேன்.
உனக்கு அப்பாங்கிற பாசம் இல்லாம இருக்கலாம், ஆனா ஒரு நல்ல வாழ்க்கை உனக்கு அமைச்சு கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன்.
போதும்பா, பெரிய மாப்பிள்ளை பார்த்த அழகு, பெரிய மினிஸ்டர் வீட்டுல சம்மந்தம் பண்றேன்னு ஊர் பூரா பப்ளிசிட்டி பண்ணி அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க. அதனால உங்களுக்கு நல்ல லாபம். Dhanasekar multi millionaire, studio owner, பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட். கல்யாணங்கிற பேர்ல நீங்க பண்ண பிசினஸ்ல நஷ்டப்பட்டது என்னோட அக்கா. அவளை கட்டி போறவன் நல்லவனா கெட்டவனான்னு ஒரு நிமிஷம் நீங்க யோசனை பண்ணிருந்தா அவ இப்படி அல்ப ஆயுசுல தற்கொலை பண்ணிருக்கவே மாட்டா. அவ வாழ்க்கையை அழிச்சது போதும், தயவு செஞ்சு என்ன விட்டுடுங்க.
தப்புதாம்மா, தப்புதான். வசதியான இடத்துல பொண்ணை கொடுத்தா அவ வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இப்படி நாசமாவான்னு எனக்கு எப்படி தெரியும்? அதை நினைச்சு நினைச்சு நான் வேதனைப்படாத நாளே கிடையாது. இவை நடந்தா என்ன பார்க்கும் போதெல்லாம் அக்கா வாழ்க்கை கெடுத்த பாவி, அக்கா வாழ்க்கை கெடுத்த பாவின்னு என்ன பார்த்து சொல்லிட்டே இருக்கா. சரி சரி, அதுக்கு நான் தான் காரணம். அதனால இவன் வாழ்க்கை கெடுத்துருவனா? ஒரு மனுஷன் தப்பு செஞ்ச அவனுக்கு மன்னிப்பே கிடையாதா?
Hello Jothi here. Hi Jothi, எப்படி இருக்க? என்ன கோமா? புரிஞ்சு போச்சு. காலையில் நான் அப்பாவை திட்டதை உங்ககிட்ட சொல்லிருப்பாரு, உடனே உனக்கு கோவம் வந்து தட்டி கேட்க ஆரம்பிச்சிட்டேன், அவ்வளவுதானே? நோ ஜோதி, அவர் பண்ணதை என்னால மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. அவர் அப்பாங்கிறத மறந்து எத்தனையோ வருஷம் ஆச்சு. இப்ப அவர் ஒரு வியாபாரி. எப்ப அவர் அப்பாவா மாறாரோ அப்பதான் நான் அவருக்கு மகளா இருப்பேன்.
தேவதை, my love.
சாரிமா, it's all right.
ஓ, கதவு திறக்க மாட்டேங்குது. திறந்துச்சு. யோ சீக்கிரம் வாயா வெளில, இந்நேரம் பார்த்து ஸ்லோ மோஷன்ல வர்றான். கிளப்பு, மேல கிளப்பு. தேவதை, Excuse me, excuse me, நீங்க தான்?
S, என்ன வேணும்? What?
ஓ, நீங்க இங்கிலீஷா? Your flower fallen down, I only took it running coming.
என்ன உளறீங்க?
நான் தமிழ்லேயே சொல்லிடுறேங்க. உங்க பூ கீழே விழுந்துச்சா, நான் தான் எடுத்துட்டு ஓடி வந்தேன்.
ஓ, thanks.
நல்லதுங்க. ஜிஞ்சாக்கு சாக்கு ஜிஞ்சாக்கு சாக்கு ஜிஞ்சாக்கு.
டீ ரொம்ப நல்லா இருக்கு.
இது என்னங்க, நான் சமைக்கிற சாப்பாடை நீங்க சாப்பிடணும், அவ்வளவுதான்.
அவ்வளவு மோசமா இருக்குமா?
ஓல்டு ஜோக்கெல்லாம் அடிக்காதீங்க, அவ்வளவு டேஸ்டா இருக்குன்னு சொன்னேன்.
இதெல்லாம் எப்ப கத்துக்கிட்டீங்க?
மெட்ராஸ்க்கு வந்த புதுசுல 6 மாசம் ஒரு ஹோட்டல்ல வேலை செஞ்சீங்க, அப்ப கத்துக்கிட்டேன்.
ஏன் அந்த வேலையை விட்டுட்டீங்க? ஓ, எம்ஏ படிச்சுட்டு ஹோட்டல்ல வேலை செய்யறது கேவலமா இருக்குமே என்ன?
சச்சா அப்படிலாம் இல்லைங்க, நமக்கு எல்லா வேலையும் ஒண்ணுதான். பீச்சில் சுண்டல் விற்கிறதுல இருந்து 5 ஸ்டார் ஹோட்டல் வாசல்ல பீடா விற்கிற வரைக்கும் எல்லா வேலையும் செஞ்சிருக்கேன். என்ன எதுவும் ஒரு நிரந்தரமான தொழிலா இல்ல, ஒழுங்கான வருமானமாவும் இல்ல. அப்படியே ரோடு ரோடா சுத்தி இருந்தேன். அப்பதாங்க என் பொழப்பே மாறிச்சு. யாரோ செஞ்ச தப்புக்காக பிளாட்பாரத்துல படுத்து கிடந்த என்ன போலீஸ்காரங்க பிடிச்சி உள்ள தள்ளிட்டாங்க. அந்த தப்பை நான் தான் செஞ்சேன்னு சொல்லி என்னை அடிச்சு சித்திரவதை பண்ணி ஒத்துக்க வச்சுட்டாங்க. அப்புறம் அடிக்கடி என்னை உள்ள தூக்கி போட ஆரம்பிச்சாங்க. மாச கடைசியில போலீஸ்காரங்களுக்கு கேஸ் கிடைக்கலன்னா என்னை உள்ள தூக்கி போட்டு அடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்பதாங்க இன்ஸ்பெக்டர் எனக்கு ஒரு நல்ல ஐடியா கொடுத்தாரு. உனக்கு பணம் தரேன், நீ தான் தப்பு பண்ணேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு உள்ள போறியான்னு கேட்டார். நானும் யோசிச்சேன், பணம் வாங்காம அடி வாங்கிட்டு உள்ள போறதை விட பணத்தை வாங்கிக்கிட்டு ராஜா மாதிரி உள்ள போறது ப்ரமோஷன் கிடைக்கிற மாதிரி இல்லைங்களா? டக்குன்னு ஒத்துக்கிட்டேன். இப்ப அதுவே தொழிலாச்சு, அப்படியே செட்டில் ஆயிட்டேன்.
அப்ப இதான் வாழ்க்கைன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? உங்களுக்குன்னு ஒரு லட்சியமே கிடையாதா?
ஒரு காலத்துல இருந்துச்சு, இன்ஸ்பெக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். காக்கி சட்டை போடணும்னு கனவு கண்டுகிட்டு இருந்தேன். என்ன கைதி ட்ரெஸ் போட வச்சுட்டாங்க. என்னங்க ஏன் சோகத்தை சொல்லி உங்களையும் சோகப்படுத்திட்டேனா?
இல்ல, உள்ளுக்குள்ள இவ்வளவு வேதனை வச்சுக்கிட்டு வெளியே எப்படி உங்களால சிரிக்க முடியுதுன்னு ஆச்சரியமா இருக்கு. நான் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுக்குறேன், வரட்டுமா?
ஏங்க thanks இப்ப சொல்லவா இல்ல வேலை வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் சொல்லட்டுமா?
Thanks தவிர வேற ஏதாவது சொல்லுங்களேன்.
உங்க ஹேரை இப்படி டைட்டா சீவுறதுக்கு பதிலா லூஸ் ஹேர் விட்டா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்க தானே வேற ஏதாவது சொல்லுங்கன்னு சொன்னீங்க, அதான்.
வரேன்.
ஓகேங்க. உங்க ஹேரை இப்படி டைட்டா சீவுறதுக்கு பதிலா லூஸ் ஹேர் விட்டா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க.
தாத்தா, நான் போயிட்டு வரேன்.
ஹேர் ஸ்டைல் ரொம்ப பிரமாதம்.
என் புருஷன் கூட இப்படிதான் சார்.
நான் என் பேத்தி சொன்னேன்.
ரொம்ப ரிஸ்கா இருந்தது தெரியுமா?
ஹாய் ஜோதி.
ஹாய்.
இன்னைக்கு ரொம்ப அமக்கலமா இருக்க.
ஒண்ணும் இல்லையே, எப்ப போல தானே இருக்கேன்.
இந்த லூசர் உனக்கு ரொம்ப ஆப்டா இருக்கு.
Thanks.
Madam, ஏதோ ஒரு சேஞ்ச் தெரியுதே,
கண்டுபிடி பார்க்கலாம்.
அதானே என்னன்னு தெரியல. Hair style change.
Correct.
Thanks. ஏன் இந்த மாற்றம்?
ஒண்ணும் இல்ல, சந்துரு சொன்னாரு.
எது சந்துரு சொன்னாரா? தாத்தா, உங்க பேத்திக்கு காதல் வந்துருச்சு. எனக்கு இந்த ரஜினி படம் ஓகே. இப்ப எப்படி ரோடு போறேன்னு பாருங்க. ஏம்மா, அவன் ஒரு மனுஷனா? நீங்க யாரு, அவன் யாரு? நீங்க உண்மைக்காகவும் நேர்மைக்காகவும் கருப்பு கவுன போட்டு வாதாடுற வக்கீலக்கா. அவன் பொய் சாட்சி சொல்ற புறம்போக்கு. உங்க கார் என்ன, பங்களா என்ன, வசதி என்ன? அவன் அடுத்த சொத்துக்கே வழி இல்லாத அனாதை டாக்கு. நீங்க ஒரு அழகு தேவதம்மா, அவன் ஒரு அசிங்கமான ஜந்து. சுருக்கமா சொன்னா நீங்க பூக்கடை, அவன் சாக்கடை. அம்மா தேங்க்ஸ்மா, இது ஒன்னே போதும். நீங்க சந்துருவை லவ் பண்றதுக்கு இந்த 5 விரலை சாட்சி. உங்க 2 பேருக்கும் கல்யாணம் ஆகிற வரைக்கும் இந்த 5 விரல் தலையத்தை நான் குளிக்காமலே இருந்து அழிய விட மாட்டேன். இது எங்க ஆத்தா மங்கம்மா மேல சத்தியம். இப்பயே தாத்தாட்ட போய் உங்க கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடு பண்றேன்.
அது இப்ப முடியாது.
ஏமா?
எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, அவருக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியாதே.
ஆஹா, பாதி கிணறு தான் தாண்டி இருக்கீங்களா? ஏமா, மீதிக்கு ஒரு நல்ல ஐடியா கை வச்சு வச்சிருக்கேன், சொல்லலாமா?
சொல்லு.
அப்பாடா, இப்ப நீங்க என்ன பண்றீங்க, நேரா சந்துரு வீட்டுக்கு போய் எதுக்கு இருக்க விட்ட வாடகைக்கு பிடிக்கிறீங்க. ராத்திரி ஆனவுடனே அங்க இருக்க லைட்டை அமர்த்தி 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 போடுறீங்க. அதை பார்த்துட்டு அவன அவன் ரூம்ல இருக்க லைட்டை அமர்த்தி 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 போட்டான்னா அவன் உங்களை லவ் பண்றதா அர்த்தம். எப்படி நம்ம ஸ்டைலு?
கன்றாவியா இருக்கு.
Thanks. அப்ப நான் அவன் ஸ்டைலுக்கு வந்துடுறேன்.
வாயா சீக்கிரம்.
அவன் எப்படி உங்க ஹேர் ஸ்டைல மாத்தானோ அதே மாதிரி நீங்க அவன் ஹேர் ஸ்டைல மாத்திருங்க.
எப்படி?
கூப்பிட்டு முட்டை அடிக்க சொல்லுங்க.
இதே மாதிரிதான் அவனும் முறைப்பான். முறைக்காதடா, மொட்டை அடிச்சா தான் அவன் முகத்துக்கு பழனி முருகன் மாதிரி அழகா இருப்பேன்னு ஒரு பிட்ட போடுங்க. அவனை அசந்து மசந்து மொட்டை அடிச்சு உங்க முன்னால வந்தான்னா அவன் உங்களை பிக்கப் பண்றதாக அர்த்தம். எப்படி?
செருப்பு பிஞ்சிடும்.
எனக்கா?
உனக்கேதான்.
வேணாமா, இந்த ஐடியாவே கை விட்டுருவோம். வேணா, ஒண்ணு பண்ணுங்க, இந்த பேப்பர்ல இந்த பேனா வச்சு உங்க மனசுல இருக்க பூரா கொட்டி எழுதி வரைஞ்சு தள்ளுங்க. ஏதாச்சும் பதில் வருதான் பாப்போம். லெட்டர் எழுதுறதுக்கே வெக்கமா? கல்யாணத்தன்னைக்கு காணா போறீங்க போல இருக்க. அப்படியா? நான் அந்த ஓரமா நிக்கிறேன், எழுதிட்டு கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
சீக்கிரம் போ, சீக்கிரம் போ.
அப்பாடா.